இலங்கையினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்று சில நாட்களிலேயே சிங்கள மக்கள் மாத்திரமன்றி தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் மனங்களிலும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள் என்பதே இந்த காணொளியின் நோக்கமாகும். இலங்கையில் இந்த வருடம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல். அந்த அடிப்படையில் நீண்ட போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஓர் பாரிய மாற்றத்தை எதிர்பார்த்தே அனுரகுமாரவை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள். குறிப்பாக சிங்கள மக்கள் கடந்த காலங்களில் வந்த ஆட்சியாளர்களின் ஊழல்களால் நொந்து போன மக்களின் மனங்களுக்கு மருந்தாகவே அவர்கள் அனுரவை பார்க்கின்றார்கள். அது எப்படியென்றால் இரண்டு வருடங்களில் நாட்டை ஓரளவிற்கு மீட்டெடுத்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை புறந்தள்ளி முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மகனான சஜித் பிரேமதாசவை புறந்தள்ளி அனுரவை தெரிவு செய்துள்ளார்கள். அதற்கு காரணமாக அமைந்தது அனுர மற்றும் அவரின் கட்சியின் கொள்கைகள் என்றே கூறுகின்றார்கள் சிங்கள அரசியல் வல்லுநர்கள். இலங்கை சுதந்திரமடைந்த காலம் முதல் மாறி மாறி இரண்டு தரப்பினர் ஆட்சி பீடத்தில் ஏறுவதை மாற்றியமைக்கும் வகையில் தேசிய மக்கள் சக்தி இம்முறை ஆட்சி பீடத்தில் ஏறியுள்ளது. இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக நாட்டின் எட்டாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்ற கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சியானது பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மக்கள் போராட்டத்திற்கு மத்தியில் வீழ்த்தப்பட்டது. கடந்த காலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன. ஊழல், மோசடி, வீண் விரயத்தை தவிர்க்கும் வகையிலான ஆட்சி ஒன்று அவசியம் என மக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த ஊழல், மோசடி, வீண் விரயம் ஆகியவற்றை தவிர்க்கும் வகையிலான பரப்புரைகளை தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்து வந்தது. இதனூடாக நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய அனுரகுமார திசாநாயக்கவை மக்கள் தேர்வு செய்திருக்கின்றனர். இந்நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவின் முதற்கட்ட செயல்பாடுகள் குறித்து மக்கள் என்ன சொல்கின்றார்கள் என பார்த்தால், தென்னிலங்கையில் மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை, குறிப்பாக ஊழல் தடுப்பு தொடர்பான தங்களது கோரிக்கைகளை புதிய ஜனாதிபதி நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது விடயமாக அடிமட்ட மக்களின் பிரச்சனைகள் முன்னோக்கி கொண்டுவரப்பட வேண்டும், அதற்கான தீர்வுகள் எட்டப்பட வேண்டும். மூன்றாவது விடயமாக மலையக தமிழர்கள், இலங்கை தமிழர்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் என்ற நான்கு தேசிய இனங்களும் அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.
உண்மையிலே இது நல்ல ஒரு மாற்றத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இவ்வளவு காலமும் மற்ற ரெண்டு கட்சி தான் முன்னுக்கு வந்தது, முன்னணியில் இருந்தது.
இது ஒரு மாற்றம், நல்ல மாற்றம், நல்ல நல்ல எதிர்காலம். ஆளும் ஒரு நல்ல ஒரு பிரெயின் பவரான ஆள், ஆட்சிக்கு ஏற்ற ஆள். இந்த சில ஊழல்களுக்கு ஆட்களை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வெள்ளமே அது கட்டாயம் செய்யவும் வேணும் தானே. பொதுவாக இந்த ஊழல் முதல்ல ஒழிக்கணும். ஊழல்கள்ன்றது இந்த மருத்துவத்துறைகளில் வர பிரச்சனைகள், அடுத்தது டீச்சர்ஸ் மேற்ற பிரச்சனைகள் கணக்காக இருக்குது. இருந்தாலும் அந்த டியூஷன்களில் ஸ்கூலில் படிப்பிக்காமல் டியூஷனுக்கு வர சொல்லி ஆக்களை புஷ் பண்ணுறது, அதுகளெல்லாம் கணக்காக மாற்றங்கள் செய்ய வேணும். A K okay, A K D okay, Tamil Sinhalam என்று பார்க்கக்கூடாது. பார்க்காமல் ஒரே மாதிரி நடந்துட்டால் நல்லது. அப்படியான ஆக்களாம் வேணும் நாட்டுக்கு. சூப்பர், எங்களுக்கு நல்ல விருப்பம். நாங்கள் அவர் தான் போட்டோம்.
அநேகமாக எங்களுக்கு பொருளாதார மாற்றங்கள் அப்படியே, எங்களோட இனப்பிரச்சனை அப்படியே மாற்றங்கள் அப்படியே கொண்டு வந்தாருண்டா நல்லா.
அவர் ம- தமிழ் மக்களால் இணைக்கல, அவர் பெறுவாரண்டு.
ம்.
ஆனால் அவர் தான் வென்று எல்லாம் நல்ல மெஜாரிட்டியாக வென்றிருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் நல்லதை செய்வாருன்னு எல்லாரும் நிறைய நினைச்சுக்கிறீங்க. அவர் நல்லதை செய்து கொண்டு போனால் அவருக்கு இதை விட கூட மெஜாரிட்டியில் வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். ஆனால் அவர் நடக்கிற நடத்தையை பொறுத்து, ஆனால் அவற்றை நடைமுறைகள் செயற்பாடுகள் எல்லாம் நல்ல விதமாக தான் நடந்து கொண்டிருக்கிற மாதிரி தெரிகிறது அந்த இதுகளை பற்றி. மற்றது அவர் வந்து இன்னும் இந்த மத இதுகள் இல்லாமல் நல்லபடியாக செயற்பட்டார் என்றால் அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும் என்றதை நினைக்கிறோம். பெரும்பாலும் எல்லாரும் அதைத்தான் விரும்பினோம், அப்படித்தான் நினைக்கிறோம் எல்லாரும்.
ம். ம்.
அது அவர் எந்த ஒரு அரசியல் கட்சியின் சப்போர்ட் இல்லாத தானே வென்றிருக்கிறார். ஒரு தரம் அவருக்கு அது சரிக்கல, தனிப்பட வந்து இளமாலா நல்லதாக வந்திருக்கு.
ம்.
அப்போ ஆனபடியாக அப்போ அதை இந்த பொருளாதார பிரச்சனைகள் நீக்கணும், மற்ற எங்களோட அன்றாட வாழ்க்கை எல்லாருடைய நிலப்பாடுகளும் மாற்றி அமைக்கணும், வேலை வாய்ப்புகள், மற்றது அதாவது வந்து இந்த தீய இதுகளை ஒன்றும் இல்லாமல் பண்ணி போத வசதி அதோட ஜாயிண்ட் உள்ள ஆட்களை அரெஸ்ட் பண்ணி அதுக்கான நடவடிக்கைகளை சரியா மேற்கொள்ளணும்.
ம்.
அதான் உண்மையான. அப்படி நடந்தால் தான் நாடு சூச்சமடையும். அப்ப அதை விட்டு போட்டுங்கிற இளம் மட்டங்கள் எல்லாம் வீணான செயற்பாடுகளுக்குள்ள போய் கொண்டிருக்கு. அதுகளை நல்ல நிலைப்படுத்தி நல்ல ஒரு அரசாங்கம் உருவாக்கின மாதிரி அதே மாதிரி நல்ல ஒரு மக்களையும் உருவாக்க வேண்டும் என்று தான் அவரை கேட்கிறோம். மற்றபடி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பொருளாதாரத்தை விலையை வாய்ப்புகளை குறைச்சா எல்லாரும் சுகமாக வாழலாம் தான். அதான் முதல் பிரச்சனை. மற்ற இப்ப தோட்டக்காரர்கள்லாம் நிறைய நட்டங்கள். ஏன்னா அது இந்த மருந்து வகைகள் எல்லாம் விலை கூட. அப்போ அதுகள் எல்லாத்தையும் குறைச்சா எல்லாம் சுகமாக நார்மலாக.
என்ன மாதிரி இந்த அந்த தொழிற்சாலை அதிகரிப்பு, அந்த பேட்டரிகள் அந்த இது இயங்கக்கூடிய அளவில் அந்த சிமெண்ட் பேட்டரியெல்லாம் எவ்வளோ ஆழமாக இல்லாமல் இருக்குது. அதில் இயங்கக்கூடிய அளவு பேட்டரியை இயங்கி தொழிலாளர்களுக்கு மற்ற அந்த மருந்து சாமான்கள், உரங்கள், இதுவாங்கள் விவசாயிகளுக்கு அதில் மருந்துகளை குறைச்சி செமையான முன்னேறுவு, அப்படியே முன்னேற வாழ்வு அவரும் செய்வார். என்ன செய்ய செய்யக்கூடிய இது எனக்கு இருக்குது, நம்பிக்கை இருக்குது, செய்வேன்.
நாங்கள் எங்களுக்கு நல்ல அவர் நல்லவர், நல்லா இருக்கணும். அவற்றை முகம் தெரியாட்டியும் எங்களுக்காக சமூகம் அளிக்கிறவர் நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் மலிய வச்சாலும் எங்களுக்கு சண்டை சலப்பு சமாதானமா இருந்தா சண்டை சலப்பு வேண்டாம், சமாதானமா இருந்தா.
அரச ஊழியர்கள் தான் மிச்சமாக நம்பியிருக்கிறாங்க இவரை.
பொதுமக்களை விட அரசு ஊழியர் இவர் மேலே மிச்ச நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்க. இவர் முற்று முழுதாக ஊழலை ஒழிப்பார்ன்ற நம்பிக்கை எல்லார்ட்டையும் இருக்கு. ஆனால் அந்த செஞ்சினா அடுத்து.
யங் ஜெனரேஷன் என்று சொல்லலாம். ஒரு மோட்டிவான ஒரு நிலைப்பாடுகளை உருவாக்குறதுக்கான வழிமுறையை அவர் கையாண்டு கொண்டு போகின்றார். அதற்காக நன்றி தெரிவிக்கலாம். என்னென்று சொன்னால் அவருடைய கருத்துக்கள் இப்பொழுது ஒரு சரியான முறையில் இருக்கின்றது. என்னவென்றால் மக்களுடைய வரி பணத்தில் யாருமே எதுவும் அனுபவிக்கக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்தில் அவர் கண்டிப்பான இதுகளில் இருக்கிற செயல் திட்டங்களில். மற்றது வேறு லஞ்ச ஒழிப்புகள் இதுகளில் கண்டிப்பான ஒரு நல்ல செயல் திட்டங்களை கொண்டு வரார். அவர் இளம் ஆள், அவருக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர் இந்த ரேஞ்சிலேயே போய்கொண்டிருந்தால் அவருடைய செல்ஃப் ஸ்டாண்டர்டும் வந்து மேலும் மேலும் கூடும். அதே சமயம் என்னென்னு சொல்கிறது, தேவையற்ற விஷயங்களை அவர் கண்காணித்து அதற்கான ஒரு அணுகுமுறைகள் வள வளர விடாமல் அதனை தடுத்தால் மிகவும் நன்றி, நல்லா இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ஆனால் அடுத்ததையும் வருவார நம்பிக்கை இருக்கிறோம். சரியான நடைமுறையில் தமிழருக்கு ஒரு நல்ல விடிவை தருவாருன்னு நாங்கள் முழுமையாக நம்புறோம். அதை விட இப்போ ஒரு நாலு வருஷம் நாலு வருஷமாக மரக்கறிகள் இப்போ இந்த சீசன் எல்லாம் மரக்கறிகள் விலை குறைவு. இப்போ இதால் பாதிக்கப்படுற விவசாயி விவசாயிகளுக்கு சரியான யூரியா அதுகள் இதுகளை சரியான முறையில் குறைச்சால் சந்தைக்கு சாமான் விலை குறையும். அதால் முழுமையாக நம்புகிறோம்.
ஜாமான் சண்டி மல்லிகை போகிறோம். அதோட தானே பார்ப்போம். வேறு என்னத்தை பார்க்கணும்? நகைகள் எல்லாம் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு.
இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியானது நல்லாட்சியா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் எனவும் சில மக்கள் கூறுகின்றார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.